இல்லாமல் சந்தில் ولا حول ولا قوة إلا بالله العلي العليم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه سبحان الله وبحمده سبحان الله العليم سبحان الله وبحمده سبحان الله العليم سبحان الله وبحمده سبحان الله العليم

சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம் அல்லாஹ் ஹுவ ரபியல்அலீம் சுபஹானல்லாஹில்அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில்அலீம்